பெரும்பான்மையான சமூகம்லாம் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்குது. ஆகையால் இதை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்
முதல்வர் ஸ்டாலின் வன்னியர்களுக்கு 10.5% ஒதுக்கீடு வழங்காமல் மருத்துவர் ராமதாசின் கோரிக்கையை வேண்டுமென்றே இழுத்தடித்து வருவதாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆவேசமாக தங்களது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
10.5% இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி இன்னைக்கு கூட்டமைப்பு சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் இல்லாம அனைத்து கட்சிகளும் சேர்த்து பண்றீங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்படணுங்க? தமிழக அரசு இதுவரை எடுக்காததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அந்த 69% இடஒதுக்கீட்டுக்கு நீதிபதியே அது வந்து இது கொடுத்துருக்காரு. 2011க்குள்ளெல்லாம் அதை நீங்கள் வந்து மக்கள் தொகையில் எவ்வளோ 69% ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து கொடுத்தா தான் அது அந்த 69% நிற்கும், இல்லைன்னா அது வந்து நிற்காது. அதுக்காக தான் அது ஐயா வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தணும்னு சொல்கிறது. அதுதான் யார் யார் எவ்வளோ பிரதிநிதி இருக்காங்க, எந்தெந்த சமுதாயம் எவ்வளோ இருக்காங்க, அதை பார்த்து இடம் ஒதுக்கீடு கொடுக்குறதுக்கு அதுதானே வழிமுறையாக இருக்கும்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் எங்கள் காலத்தில் வந்து நான் எட்டாவது படிக்கும் போது படித்தா வேலை கிடைக்காது, நாங்கள் டிகிரிக்கே போக முடியல, எட்டாவது ஆறாவது நின்ட்டோம். இப்போ ஐயா தலைமையில் இப்போ எல்லாம் டிகிரி வந்துருக்கோம் என்ன, அதனால் அவங்களுக்கு இப்போ படிக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு வரணும் இல்லையா?
ம். ம்.
அதுக்காக தான் 10.5 வந்து இப்போ அந்த குரூப் 1 குரூப் 2 இதிலெல்லாம் நாங்கள் வரவே முடியல.
ம். ம்.
அவங்க கணக்கு சொல்கிறது வந்து 3 4 தான் இருக்காங்க.
இது பெரும்பான்மையான சமூகம்லாம் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்குது. ஆகையால் இதை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் அனைத்து சமுதாயம் சமநிலையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு மேலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடுக்கிறதுக்கு முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய கவர்மெண்ட் தான் எடுக்கணுன்றாரு. அது அடாவடித்தனமானது. அவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது தெரிஞ்சிடும்னு வெக்கப்படுறாரா, வேதனைப்படுறாரா, வருத்தப்படுறாரான்றது தெரியல. இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் 69%க்கு பாதிப்பு இல்லாத இருக்கும். இல்லைன்னா அதுக்கு கட்சியமாக பாதிப்பு வரும்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பை ஈஸியாக எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஊராட்சியில் அந்த ஊராட்சியில் இருக்கிற தலைவருக்கு தெரியும், இங்கே முதலியார் இத்தனி சமுதாயங்கிறாங்க, இங்கே செட்டியார் இப்போ இங்கே வன்னியர் இவ்வளோங்கிறாங்க, இங்கே தாழ்த்தப்பட்ட பறையர் குடி இவ்வளோங்கிறாங்க, இங்கே வன்னியர் குடி இவ்வளோங்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் தெரியும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. இது வந்து அவங்க இது பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ம மக்களை வந்து நம்மளை உயர விடாத மதுவை கொடுத்து நம்மை வந்து மழைக்கு நம்ம உயர்ந்துட்டோம்னா அவர்களும் இந்த தமிழகத்தில் ஆட்சி கட்டில் அமர முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இப்ப நீங்க தமிழக அரசை எடுக்க சொல்றீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியே கூட்டணியா இருக்கக்கூடியதான் மத்திய அரசு இருக்கு, இப்ப அவங்கள சொல்லியே நீங்க எடுக்க வைக்கலாமே, இந்தியா முழுமைக்கே எடுத்துடலாமே.
மத்திய அரசு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. பீகாரில் நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறாரு, உத்தரப்பிரதேசத்தில் இவர் எடுத்திருக்கிறாரு. அந்தந்த மாநிலம் இப்போ தெலுங்கானாவில் எடுக்கிறாங்க. அந்த மாநிலத்தில் அவங்க எடுக்கும்போது தமிழகத்தில் இவங்க எடுக்க மாட்டாங்க. இவங்க கொடுக்குறேன்னு சொல்லி தானே இப்போ நான் கடந்த 5 ஆண்டுக்கு முன்னாடியே நீங்கள் 10.5 வாங்கிட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு 10.20 கொடுத்துருப்போம், 20 கொடுத்துருப்போம்னு சொல்லி தானே பொய் சொல்லி தானே இவங்க வாக்கை வாங்கினாங்க. இந்த இதுல நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் இந்த 4.5 வருஷமா ஒன்றும் கொடுக்கவே இல்லையே, கொடுக்கலையே.
ம். ம். ம்.
இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்மந்தமே கிடையாது. தமிழக அரசுக்கு அனைத்து உரிமை இருக்குது. சட்டத்தை முதல்ல அவங்கள நல்லா படிக்க சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லை, அது பொய் பொய் சுத்தமாக ஸ்டாலின் பேசுறது அனைத்தும் பொய். அது இன்னைக்கு தெரியும். ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு நேற்று சொல்லலை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஓணும், இது 21 உயிர்களை தியாகம் செஞ்சு அந்த நேரத்துலையும் இடஒதுக்கீடு கேட்டோம். அந்த நேரத்தில் கலைஞர் அவர்கள் ஏதோ மூடி மறைச்சி மொழிவி ஒரு மாம்பழத்தை சுவைச்சு பாருங்கன்னாரு. ஆனால் அந்த மாம்பழத்தில் ஒன்றும் இல்லை. அப்பயே சொல்லிட்டார், ஐயா இது சரியில்லை, நீங்கள் கொடுத்துக்கிற இடஒதுக்கீடே சரியில்லைன்னு சொல்கிறாரு. இன்னைக்கு நேரத்தில் எங்களது அரசியல் என்பது வேறு, சமுதாய வளர்ச்சி என்பது வேறு, இந்த நாடு வளர்ச்சி பெறணுன்றது வேறு. மருத்துவர் ஐயா சொல்றது அனைத்தும் உண்மை, ஸ்டாலின் சொல்றது அனைத்தும் பொய். இதுதான் நடக்குது நாட்டில், உங்களுக்கும் தெரியும்.
ம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.